இந்தப்பா மசி, இந்தா. என்னங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க?
தலைவலியா இருக்குமா. மத்தியானத்திலிருந்து உடம்பே ஒரு மாதிரியா இருக்கு. அதான் கொஞ்சம் சொல்லிட்டு சீக்கிரமா கிளம்பி வந்துட்டேன்.
ஹாஸ்பிட்டல் எதுவும் போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. சூடா ஒரு டீ குடுமா.
ம், இதோ வரேன். என்னங்க இந்தாங்க டீ குடிங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஜோதி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேம்மா, என்னால் முடியல.
ம். என்னங்க வேற ஏதாவது பிரச்சனையா?
இல்லைம்மா, கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குமா.
என்னங்க சொல்றீங்க? வாங்க முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம்.
கேஸ்ட்ரிக்கா கூட இருக்கலான்னு சொல்றேன்ல, நீ ஏம்மா பதட்டப்படுற?
பதட்டப்படாம எப்படிங்க இருக்க முடியும்? நீங்க முதல்ல வாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அது வீண் செலவு தானே. இன்னைக்கு நைட் ரெஸ்ட் எடுத்தா நாளைக்கு சரியாயிடும்.
நீங்க முதல்ல கிளம்பி வாங்க, எழுந்துருங்க, வாங்க வாங்க, ரெடி ஆயிடுங்க, வாங்க போலாம்.
என்ன?
மசி, நீ வீட்டை பாத்துக்க, நாங்க இப்ப வந்துடுறோம்.
அம்மா. எங்கம்மா? சரிம்மா.
அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலடா, பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
என்னப்பா, என்ன ஆச்சு?
ஒன்னும் இல்லம்மா, நீங்க படிங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
அம்மா, நானும் வரேம்மா.
டேய், யாரும் வர வேணாம்டா. நானே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம் தான் சொல்றேன். உங்க அம்மா தான் கேட்கல.
உடம்ப கவனிக்கணும் இல்லப்பா.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
ம்.
என்னங்க வாங்க.
ம், போயிட்டு வந்துடுறேம்மா.
பாத்துக்கோமா.
அப்பா போய் ரொம்ப நேரம் ஆச்சு. கொஞ்சம் அம்மாக்கு ஃபோன் பண்ணி பாரேன்.
அடிச்சு பார்த்தேன், எடுக்கல. அம்மா, என்னாச்சுமா? ஏன் இவ்ளோ நேரம்? டாக்டர் என்ன சொன்னாரு?
அப்பாக்கு என்ன பிரச்சனை?
முதல்ல உட்காருங்க.
அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை மெல்வின், பயப்படாத என்ன.
அப்பா நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரு.
என்னம்மா சொல்றீங்க?
பயப்படாத மர்சி, அம்மாவும் உன்ன மாதிரி பயந்துதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன்.
என்னம்மா சொன்னாங்க?
இசிஜி எடுத்தாங்கப்பா. கேஸ்ட்ரிக்கு மாத்திரை கொடுத்தாங்க. நாளைக்கு காலையில பிளட் டெஸ்ட் எடுக்க கூட்டிட்டு போகணும்.
என்னப்பா இது? எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீங்க கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போக வேண்டாம்ப்பா.
டேய், அப்பாவுக்கு ஒன்றும் இல்லடா.
நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க. எங்களுக்கு தானே கஷ்டமா இருக்கு.
உண்மையை தானமா சொல்றேன். நாளைக்கு பாரு, அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போறாங்க.
<laughs> உங்களுக்கு ஒன்றும் இருக்காதுங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
ம்.
மசி, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
ம், சரிம்மா.
ஹலோ, என்னக்கா, என்ன விஷயம்? அண்ணா உடம்பு சரியில்லைன்னு வீட்டுக்கு போயிட்டாங்களே, இப்ப எப்படி இருக்காங்க?
அந்த விஷயமா தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன் தம்பி.
ஏங்கா, ஏதாவது பிரச்சனையா?
ஆமா தம்பி, அவங்க கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
என்னக்கா சொல்றீங்க?
பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. அதான் நாளைக்கு அவரை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போகணும். லீவ் சொல்ல தான் கால் பண்ணேன்ப்பா.
இதெல்லாம் எதுக்குக்கா என்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு? அண்ணன் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு கடைக்கு வரட்டும்.
ம்
ஒன்னும் அவசரம் இல்லக்கா.
ம் அவரு எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வேலைக்கு போறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அண்ணன் கிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்க அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக பாருங்க.
ம் ம் சரி தம்பி, வச்சிடுறேன்.
ஆ சரிங்க அக்கா.
இப்ப எதுக்குமா சோகமா இருக்க? அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல.
எங்க சொன்னாங்க? உடம்புல கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க தொடர்ந்து நைட்டு நைட்டு கடையில தான் சாப்பிடுறீங்க. கடையை முடிச்சிட்டு வரும்போது சாப்பிட்டுட்டு வந்துடுறீங்க. இப்ப பாருங்க, கொலஸ்ட்ரால் ரொம்ப ஹையா இருக்கு.
அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே?
உங்களுக்கு ரொம்ப அதிகமா இல்ல இருக்குங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க? இத கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரலனா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்கல்ல?
ஹலோ அக்கா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா?
ஆ தம்பி. ஆ ம்
டாக்டர் என்ன சொன்னாங்க? அண்ணனுக்கு கால் பண்ண அவரு எடுக்கல.
ம். அவர் ஃபோனு கீழே இருக்கு தம்பி. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இசிஜில ஒன்றும் இல்லை, ஆனா கொலஸ்ட்ரால் அளவு தான் ரொம்ப கூடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்.
கொலஸ்ட்ரால் கூடிடுச்சா?
ஆமாம் தம்பி.
அக்கா, நான் அண்ணன் கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், நைட்டு பரோட்டா சாப்பிடாதீங்கன்னு. தினமும் பரோட்டா சாப்பிடுறதுனால கூட கொலஸ்ட்ரால் கூடி இருக்கலாம்லக்கா. சரிக்கா, அண்ணனை உடம்பு நல்லா கவனிச்சுக்க சொல்லுங்க.
ம்
நான் அப்புறமா கால் பண்ணி பேசுறேன்.
சரி தம்பி. ஆமா, தினமும் நீங்க என்ன சாப்பிடுவீங்க நைட்டுக்கு?
ஆ அ, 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 ஆ, ம்.
என்னங்க நீங்க, என்னைக்காவது ஒரு நாள் பரோட்டா சாப்பிட்டா பரவாயில்ல, தினமும் சாப்பிட்டா இப்படி கொலஸ்ட்ரால் கூடாம என்ன பண்ணும்? சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். உங்க உடம்ப குறிச்சு அக்கறை உங்களுக்கு இருக்கணும் இல்லைங்க? இப்படி ஆரோக்கியம் இல்லாத சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது இல்லைங்க?
இல்ல ஜோதி, நான் வேற ஏதாவது தான் சாப்பிடணும்னு போவேன். ஆனா அங்க போன உடனே மனசு மாறிடுது.
நம்ம மனச நாம தான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் அதை வீட்டுல சமைச்சு தரேன்ல. ஹோட்டல் சாப்பாடு வேணாங்க. என்னைக்காவது நம்ம ஃபேமிலியோட வெளியில போறோம்னா அது வேற, டெய்லி வேண்டாங்க ப்ளீஸ். என்னங்க, உன்னை நேசிப்பது போல அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நம்ம முதல்ல நம்மளை நேசிக்க கத்துக்கணும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சரீரத்தை நாம நேசிக்கணும். அப்படி நேசிச்சா இந்த உடம்ப கெடுக்கிற எந்த உணவையும் நாம சாப்பிடவே மாட்டோங்க. டாக்டர் சொன்ன மாதிரி நல்லா வாக்கிங் போங்க, ஆயில் ஐட்டம்லாம் எடுக்காதீங்க. ப்ளீஸ் உடம்ப கவனிச்சுக்கோங்க.
சரிம்மா, நீ கவலைப்படாத ஜோதி, உடம்ப நான் பாத்துக்கிறேன். ம்.
சரிங்க.